வந்து பாத்தீங்கன்னா ஜேபிசி கமிட்டி மீட்டிங் போட்டிருக்காரு. எதுக்கு? ஸ்டாக் மார்க்கெட் ஸ்கேம் இந்த எலெக்ஷன் டைம்ல பயன்படுத்தி எக்ஸிட் போல வெளியிட்டு 38 லட்சம் கோடி இவர்கள் கொள்ளையடித்திருக்கிறார்கள். இந்த அயோக்கியர்கள், இந்த திருடர்கள், இந்த RSS Sangh Parivar கும்பல், இந்த அமித்ஷாவும் மோடியும் நிர்மலா சீதாராமன் வழிகாட்டுதல் தான் நடந்திருக்கு. இவர்கள் கள நிலவரம் டெல்லி. இதான் உண்மையான கள நிலவரம். இன்று எதிர்க்கட்சி தலைவர், நாளை பிரதமர் ராகுல் காந்தி. அதுல எந்த மாற்றத்துக்கு கிடையாது. 6 மாதம் தான் இந்த ஆட்சி நீடிக்கும், இதுக்கு மேல நீடிக்க வாய்ப்பே இல்லை. வாஜ்பாய்க்கு நடந்த அதே நிலைமை நரேந்திர மோடிக்கும் நடக்கும். இப்ப என்டிஏவோட ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி மோடியை தேரை இழுத்து தெருவில் விட்டது அண்ணாமலை. மோடிக்கு வந்து மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சு மோடி இந்த வீழ்ச்சிக்கு தள்ளியது பாத்தீங்கன்னா அது அண்ணாமலை தான். அண்ணாமலைக்கு தான் அந்த பெருமை சேரும். ஒரு தமிழனா சிறந்த காரியத்தை அண்ணாமலை பண்ணியிருக்காரு. அது உண்மையிலே பாராட்டணும் அண்ணாமலை. RSS பின்புலமாக கொண்டு பிஜேபிக்கு வந்த 140 எம்பிக்கள் இப்போது போர்க்கொடி தூக்கி கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மையான கள நிலவரம். RSSல இருந்து அங்க இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் எனக்கு வந்த தகவல் இது. RSS சேர்ந்த யாருமே மோடி பிரதமராவதை விரும்பவில்லை. இதுதான் உண்மை. இதுல யாருக்கு எதை கொடுக்கறது, யாருக்கு எதை கொடுக்க கூடாதுன்றது இழுபறி இன்னும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஆகையால் மோடி வந்து நாளைக்கு பதவி ஏற்பாரா, சொன்ன நேரத்தின்படி ஞாயிற்றுக்கிழமை மாலை 7:15க்கு பதவி ஏற்பாரான்றதே இங்க சந்தேகமா தான் இருக்கு. ராஜ் பஸ்வான், அதுக்கப்புறம் nitish kumar எதிர்க்கிறார். இதெல்லாம் வந்து பாஜகவோட கனவு திட்டம், அக்னிபத் நீட் எல்லாம் அதெல்லாம் கடுமையாக வந்து எதிர்க்கப்படுகிறது இவர்கள் இருவரால். அதுக்கடுத்து இதை விட முக்கியமான ஒரு பெரிய குண்டை இறக்கியிருக்காங்க. யாருன்னா nitish kumar உம் chandrababu naidu.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை டெல்லி உச்சநீதிமன்றத்தின் வழக்கறிஞர் திரு காஸ்ட்ரோ அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம் வணக்கம்
குறிப்பா டெல்லியில் என்ன நடக்குது, அங்கிருந்து எல்லா விவரங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. 2 நாளாக எதிர்முதிரமாக செய்திகள் வருகின்றன. குறிப்பாக chandrababu naidu மிக முக்கியமான 5 துறைகளை கேட்பதாக கேள்விப்படுகிறோம். அதே போல nitish kumar உமே சபாநாயகர் பதவி உறுதி வைப்பதாக சொல்லுகிறார்கள். என்ன நடக்கிறது, என்ன எப்படி இருக்காங்க நிலைமை?
தோழர். இப்ப என்னன்னா, இங்க வந்து பிரதமர் நரேந்திர மோடி வந்து மீண்டும் பிரதமர் ஆட்சி அமைப்பாரான்றது இங்க சந்தேகமா தான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து குடைச்சல், அந்த அளவுக்கு வந்து பேரங்கள், அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிமாண்ட்ஸ் வந்து கடுமையான டிமாண்ட்ஸ் வந்து chandrababu naidu nitish kumar ஆலையும் வைக்கப்பட்டது. இது வந்து பாத்தீங்கன்னா வந்து மோடியையும் அமித்ஷாவையும் RSS பாஜகவையும் ஒரு பல்லை பிடுங்கிய பாம்பாக மாத்திருக்கு. அதான் உண்மை. அவர்களால் தன்னிச்சையாக எதையுமே செய்ய முடியவில்லை, எந்த முடிவையும் எடுக்க முடியவில்லை. அரச முடிவா இருக்கலாம், இலாக்காக்கள் ஒதுக்கீடு செய்யக்கூடிய முடிவா இருக்கலாம், கட்சிக்குள்ள உள்கட்சி முடிவா இருக்கலாம், எதையுமே அவங்களால சுதந்திரமா எடுக்க முடியல. அதான் உண்மை. அவர்கள் கையில வந்து அவர்கள் தோற்று விட்டார்கள், தேர்தலில் தோத்து போயிட்டாங்க, அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. இப்போ வந்து அமைய போறது பாஜக ஆட்சி, மோடி கா கேரண்டி, மோடி ஆட்சி கிடையாது. அமைய போறது NDA ஆட்சி தான். அது வந்து அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கு இந்த கூட்டணி கட்சிகள். முக்கியமா சொல்ல போனா ஏக்நாத் ஷிண்டே, nitish kumar, chandrababu naidu, சிராக் பாஸ்வான், இவங்க 4 பேரும் பாத்தீங்கன்னா கடுமையான கோரிக்கைகளையும் நெருக்கடிகளையும் வந்து கொடுத்திருக்காங்க. இதனால வந்து மோடியும் அமித்ஷாவும் RSS பாஜகவும் தூக்கத்தை தொலைத்து இருக்கிறார்கள். அதான் உண்மை, அதான் கள நிலவரம். பாத்தீங்கன்னா இப்ப நீட்டை வந்து கடுமையா எதிர்க்கிறார். யார்? ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா மகாராஷ்டிரா நீட் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு கடுமையா எதிர்க்கிறாரு. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சிராக் பாஸ்வான் வந்து அக்னிபத் ஸ்கீமே வேண்டாம், நீங்க ராணுவத்துல வந்து இளைஞர்கள் எடுக்கக்கூடிய அந்த அக்னிபத் ஸ்கீம் அது ஒரு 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 சரியில்லாத ஸ்கீம், அது வந்து பாத்தீங்கன்னா பலதரப்பட்ட பாரபட்சங்களை காண்பிக்கிறது தேர்வுகளில் அப்படின்னு சொல்லி எதிர்க்கிறார் சிராக் பாஸ்வான். அதுக்கப்புறம் nitish kumar அதை எதிர்க்கிறார். இதெல்லாம் வந்து பாஜகவோட கனவு திட்டம், அக்னிபத் நீட் எல்லாம் அதெல்லாம் கடுமையாக வந்து எதிர்க்கப்படுகிறது இவர்கள் இருவரால். அதுக்கடுத்து இதை விட முக்கியமான ஒரு பெரிய குண்டை இறக்கியிருக்காங்க. யாருன்னா nitish kumar உம் chandrababu naidu. பாஜக ஆட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான இலாக்காக்கள் எல்லா ஆட்சியிலுமே பாத்தீங்கன்னா மோடி பிரதமரா இருப்பாரு, அது இருக்கட்டும், ரெண்டு ஆட்சியில பார்த்தோம். அடுத்ததா இருக்கக்கூடிய முக்கியமான இலாக்காக்கள், நாம் ஒரு நாட்டுடைய அரசை இயக்கக்கூடிய இலாக்காக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உள்துறை அமைச்சகம், நிதித்துறை அமைச்சகம், பாதுகாப்புத்துறை அமைச்சகம், வர்த்தகத்துறை அமைச்சகம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேளாண்மை துறை அமைச்சகம், அப்புறம் வந்து சட்டத்துறை அமைச்சகம். இந்த ஆறும் பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான இலாக்காக்கள். இதுதான் நாட்டுடைய எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ண போகுது. அப்புறம் வந்து ஊரக வளர்ச்சித்துறை, ரூரல் டெவலப்மெண்ட், அதுக்கப்புறம் வந்து போக்குவரத்து துறை, ரோட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன். இந்த மாதிரியான இந்த துறைகள் தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய முக்கியமான பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட், பொதுப்பணித்துறை, நாட்டுடைய பொதுப்பணித்துறை. இந்த இலாக்காக்களை முழுக்க வந்து பாத்தீங்கன்னா அதை விட முக்கியமான பொறுப்பு நாடாளுமன்றத்தில் சபாநாயகர் பதவி. துணை சபாநாயகர் விட்டுருங்க, அது வந்து அது ஒரு பதவியே கிடையாது, சபாநாயகர் பதவி. அந்த சபாநாயகர் பதவி, இந்த நான் சொன்ன இந்த அமைச்சர் பதவியையும் சபாநாயகர் பதவியையும் குறிவைத்து chandrababu naidu தெலுங்கு தேசம் கட்சியும் nitish kumar உடைய JDயும் கேட்கிறார்கள். இருவருமே கேட்கிறார்கள், எனக்கு உள்துறை வேணும், அவரும் கேட்கிறார். எனக்கு முக்கியமான 8 இலாக்காக்களை வந்து இவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதுல யாருக்கு எதை கொடுக்கிறது, யாருக்கு எதை கொடுக்க கூடாதுன்றது இழுபறி இன்னும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஆகையால் மோடி வந்து நாளைக்கு பதவி ஏற்பாரா, சொன்ன நேரத்தின்படி ஞாயிற்றுக்கிழமை மாலை 7:15க்கு பதவி ஏற்பாரான்றதே எங்க சந்தேகமா தான் இருக்கு. அவங்க ஸ்டாக் கிளைம் பண்ணியிருக்கிறாங்க, கவர்மெண்ட் ஃபார்ம் அமைப்பதற்கு உரிமை கோரியிருக்கிறார் மோடி ஜனாதிபதி கிட்ட போய்.
என்ன சொல்றீங்க?
ஆனா இன்னும் வந்து இலாக்காக்கள் முடிவு செய்யப்படல. இதான் டெல்லியில கள நிலவரம் இதுதான். இன்னும் வந்து இலாக்காக்கள் முடிவு செய்யப்படல, இன்னும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. nitish kumar chandrababu naidu எப்படின்னா, நீங்க எங்களுக்கான இலாக்காக்கள் நீங்க ஒதுக்கீடு பண்ணலன்னா நாங்க எந்த நேரத்திலையும் வந்து நாங்க சப்போர்ட்டை விட்ரா பண்ணிடுவோம், நாங்க வந்து இந்த அரசை கவிழ்த்து விடுவோம், உங்களை ஆட்சி அமைக்க விட மாட்டோம், உங்களை பிரதமர் நீடிக்க விட மாட்டோம்ன்ற டிமாண்ட் தான் அவங்க வச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, அப்படியே அவர்கள் ஆட்சி அமைத்தாலும் 6 மாசம் தொடருமான்றதே சந்தேகம் தான். 6 மாசத்துக்கு மேல அது போக வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா உள்ள அவ்வளவு முரண்பாடுகள், இவர்களுக்குள்ள எந்த கருத்து ஒற்றுமையும் கிடையாது, அவ்வளவு முரண்பாடுகள்.
அப்புறம் வந்து மோடி வந்து பாத்தீங்கன்னா தன்னிச்சையா, அவங்க எல்லாம் தெரியும், மோடி வந்து தான் தோன்றித்தனமாக சர்வாதிகாரியை போல் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய நபர். அந்த நபர் வந்து இதுவரைக்கும் கூட்டணி ஆட்சியில் நாட்டை வழிநடத்தியது கிடையாது. இது பாயிண்ட் டு பி நோட்டட். குஜராத்ல கூட முதலமைச்சரா இருக்கும்போது கூட்டணி ஆட்சி கிடையாது, தன்னிச்சையாக தனிப்பெரும்பான்மை பெற்றுதான் ஆட்சியில் இருந்திருக்கிறார், மதவெறி சாதி வெறியை பயன்படுத்தி. இப்போ வந்து பெரும் இடியாக இருக்கிறது மோடிக்கு. மோடியால அதை ஹேண்டில் பண்ணவே முடியல. இப்போ 400 ஃபாரினாரு வந்து பாத்தீங்கன்னா வந்து அது வந்து மிகப்பெரிய ஒரு அந்த கனவு கோட்டை தகர்க்கப்பட்டிருக்கிறது மக்களால், இந்தியா கூட்டணியால் தகர்க்கப்பட்டிருக்கிறது, எதிர்கட்சியின் ஒற்றுமையால் தகர்க்கப்பட்டிருக்கிறது. அதுதான் வந்து இன்றைக்கு கள நிலவரம். ஆகையால் வந்து இவர்களுக்குள் இன்னும் உடன்பாடு ஏற்படவில்லை. வெளியே அப்படி பிம்பத்தை காமிக்கிறாங்க, உடன்பாடு ஏற்பட்டு விட்டது, நாங்க வந்து எல்லாம் வந்து நாங்க இலாக்காக்கெல்லாம் டிசைட் பண்ணிட்டோம், சிறந்த ஆட்சி என்டிஏ கொடுக்கும், நாங்களாம் ஒற்றுமையா இருக்கோம்னு வெளியே ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்களே தவிர உள்ளுக்குள் 1000 பிரச்சனை இருக்கிறது. எனக்கு தெரிந்த பாஜக பிரமுகர்கள் 140 எம்பிக்கள், RSS பின்புலம் கொண்ட 140 எம்பிக்கள் மோடியை பிரதமராக்க விரும்பவில்லை. அமித்ஷாவையும் மோடியும் ஒழித்து கட்ட வேண்டும். ஏன்னா பாத்தீங்கன்னா அமித்ஷா 7 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. மோடி வந்து 1.5 லட்சம் வாக்கு தான், படுதோல்வி மோடி, அது பெரிய வெற்றியே கிடையாது. சிவராஜ் சிங் சௌகான் பாத்தீங்கன்னா 7, 8, 8 லட்சம் வாக்குகள் மேல வந்து வெற்றி பெற்றிருக்கிறார் சிவராஜ் சிங் சௌகான் மத்திய பிரதேசல. அவர் தான் மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சர். இப்ப பாஜகவுடைய தலைவர் பதவியில் மாற்றம் வரப்போகிறது. JP Nadda நீடிக்க போவதில்லை. உள்துறை அமைச்சர் பதவி அமித்ஷாக்கு கிடைக்குமான்றதே சந்தேகமா இருக்குது. அப்ப என்னன்னா இப்ப பாஜக வந்து மோடியை வந்து அங்க இருக்கக்கூடிய மோடியின் அடிமைகள், மோடியுடைய கைப்பாவைகளா இருக்கக்கூடிய சில தலைகள் தான் வந்து மோடி ஆதரிக்கிறாங்க, அமித்ஷா ஆதரிக்கிறாங்க. RSS கடுமையா எதிர்க்குது. நம்ம கட்சி வந்து ஒரு தனி மனித வழிபாட்டுக்கான கட்சி அல்ல, நம்ம வந்து மதவெறி சாதி வெறியை பயன்படுத்தி பார்ப்பனிய மேலாதிக்கத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு கட்சி தான் RSS இயக்கம். அப்ப மோடி வந்து ஒரு OBC, ஒரு பேக்வர்ட் சமுதாயத்திலிருந்து வந்து, ஒரு மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்து நம்ம எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டாரு, பார்ப்பனர்களை ஓரம் கட்டிட்டாரு, நம்மளெல்லாம் வந்து காயடிச்சு விட்டாரு. ஆகையால் நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல மோடியை நாம் அதிகாரத்திலிருந்து அகற்ற வேண்டும். அவர் தாந்தோண்டித்தனமாக செயல்படக்கூடாது, தன்னிச்சையாக செயல்படக்கூடாது, சர்வாதிகாரி மாதிரி செயல்படக்கூடாதுன்னு RSS ஐ பின்புலமாக கொண்டு பிஜேபிக்கு வந்த 140 எம்பிக்கள் இப்போது போர்க்கொடி தூக்கி கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மையான கள நிலவரம். RSSல இருந்து அங்க இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் எனக்கு வந்த தகவல் இது. RSS சேர்ந்த யாருமே மோடி பிரதமராவதை விரும்பவில்லை. இதுதான் உண்மை. பிராமணர்களும் விரும்பவில்லை, பிராமணர்களும் விரும்பவில்லை.
ஆனா இன்னைக்கு சந்திரபாபு நாயுடைய பையன் லோகேஷ் கூட இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, அதாவது முஸ்லிம்களுக்கு உள்ள இடஒதுக்கீடு என்பது அது அவர்களுடைய உரிமை மட்டுமல்ல, சமூக நீதினு அவங்க ஒரு பக்கம் சமூக நீதிக்கு ஆதரவாக சந்திரபாபு நாயுடுடைய பையனும் பேச ஆரம்பிச்சிருக்காரு. இதெல்லாம் அங்க எதிரொலிக்குதா? அதே போல இப்ப தமிழ்நாட்டுல அமைச்சர் ஆகிறார் அண்ணாமலை ஒரு தகவல் வெளியாகிறது.
அண்ணாமலை வந்து அமைச்சர் ஆகிறாருன்னா அவர் வந்து ஒழிச்சு கட்ட போறாங்கன்னு அர்த்தம். யாராவது ஒழிக்கணும்னா இணை அமைச்சர் பதவி, கவர்னர் பதவி கொடுத்து ஒழிச்சிருவாங்க. இதான் ஃபார்முலா, பாஜகவோட ஃபார்முலா.
அதனால வந்து அண்ணாமலை வந்து இணையமைச்சர் ஆறால பெரிய புரட்சி எதுவும் நடக்க போறதில்லை. அண்ணாமலை வந்து அரசியலிலிருந்தே ஒழித்து கட்டப்பட வேண்டும். ஏன்னா நடந்துருச்சு, தமிழ்நாட்டில் 40 தொகுதி வீழ்ச்சி, அண்ணாமலை தமிழிசைகள்லாம் வந்து சாவு மணி அடிக்கப்பட்டது. எல்முருகனுக்கு அதுதான் நிலைமை. இவங்களாம் யாரும் அமைச்சராக எந்த பிரயோஜனம் கிடையாது. டெல்லி பாஜக வந்து அமித்ஷா சந்திக்க வந்திருக்கிறாரு முந்தானத்து அண்ணாமலை. அந்த பாஜக என்டிஏ மீட்டிங் அன்னைக்கு அமித்ஷா சந்திக்க மறுத்து விட்டார். இப்படிப்பட்ட படுதோல்வி, மண்ணக்கவர தோல்வியை கொடுத்திருக்கிற நீ வந்து அதிமுகவிடம் வாயை கொடுத்து பிரச்சனை இழுத்ததால் தான் நமக்கு அங்க கிடைக்கக்கூடிய தமிழ்நாட்டுல கிடைக்கக்கூடிய சீட்டுகள் குறைந்து விட்டது. இல்லைன்னா நம்ம இன்னைக்கு என்டிஏ பாத்தீங்கன்னா தனி மெஜாரிட்டியில் ஆட்சி அமைச்சிருப்போம் நம்ம பாஜக. இப்ப என்டிஏவோட ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி மோடியை தேரை இழுத்து தெருவில் விட்டது அண்ணாமலை. மோடிக்கு வந்து மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சு மோடி இந்த வீழ்ச்சிக்கு தள்ளியது பாத்தீங்கன்னா அது அண்ணாமலை தான். அண்ணாமலைக்கு தான் அந்த பெருமை சேரும். ஒரு தமிழனா சிறந்த காரியத்தை அண்ணாமலை பண்ணியிருக்காரு. அது உண்மையிலே பாராட்டணும் அண்ணாமலை. ஏன்னா கேட்கிறீங்களேன், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்திருந்தா நீங்க வாக்கு சதவீதம் பார்த்திருப்பீங்க. ஏன்னா கண்டிப்பா வந்து எப்படி 10-15 சீட்டா நீங்க அடிச்சிருப்பாங்க. இப்ப என்னன்னா அண்ணாமலையோடைய வாய்ச்சவடால், அண்ணாமலையோட திமிரான பேச்சால், அண்ணாமலையோடைய ஆணவத்தால் அகந்தை ஆறாமல் பாஜக வந்து மோடியை அண்ணாமலை மேல யாருக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது. இனிமேல் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவியிலும் மாற்றங்கள் வரப்போகிறது, தமிழ்நாடு பாஜகவிலும் மாற்றம் வரப்போகிறது. இதுதான் வந்து அண்ணாமலை நிலவரம். இதுதான் அண்ணாமலை தமிழிசையுடைய எல்முருகனோட நிலவரம், தமிழ்நாடு பாஜகவுடைய நிலவரம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம நர லோகேஷ் இருக்காருல்ல, chandrababu naidu பையன் நர லோகேஷ், அவரு அக்னிபத் ஸ்கீம் எதிர்த்து பேசியிருக்கிறாரு. இப்ப நீங்க சொன்ன இந்த சப்ஜெக்ட் மேட்டரை வந்து பாத்தீங்கன்னா அவர் கடுமையா எதிர்த்து இருக்காரு. அவர் ட்விட்டர்லேயே போட்டுட்டு இருக்காரு, இந்த மாதிரி வந்து சமூக நீதி அடிப்படையில் வந்து நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டும், இஸ்லாமியர்களுக்கு வந்து எதிராக வன்மங்களை கற்கக்கூடாது, இந்த மாதிரி நிறைய வந்து அவர் வந்து மத வெறுப்புக்கு எதிராக, சாதி வெறுப்புக்கு எதிராக வந்து அவர் வந்து நிறைய ட்வீட் போட்டுட்டு இருக்காரு. நான் கடந்த 3 நாளா பார்த்துட்டு தான் இருக்கேன் ட்விட்டர்ல. ஆகையால் வந்து பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் கடுமையான நெருக்கடிகள். நீங்க வந்து இது வந்து நான் சொல்லக்கூடியதை விட இன்னும் பயங்கரமான நெருக்கடிகள் வந்து ஆகையால் வந்து வாஜ்பாய் கவர்மெண்ட் மாதிரி ஆகும். 1998 வாஜ்பாய் இருந்தார் அந்த மாதிரி ஆகும்.
குறிப்பா இப்ப இன்னைக்கு மாலைக்குள் பாத்தீங்கன்னா இன்று நடக்கக்கூடிய கூட்டத்துல எதிர்கட்சி தலைவராகிறார் ராகுல் காந்தி உறுதியா இருக்கு. இது என்ன வகையான எதிர்வினை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு டெல்லி அரசியல் வட்டாரத்துல?
டெல்லி அரசியல் வட்டாரத்தில் பாஜகவும் மோடியும் அமித்ஷாவும் RSS கலக்கத்தில் இருக்கிறார்கள். ஏனென்றால் ராகுல் காந்தி நமக்கு இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்கிறார். ஒரு அதிகமான சீட்டை கொண்ட காங்கிரஸ் 100 சீட் இருக்குது, 99 100 சீட் இருக்குது. இன்னைக்கு வந்து புது ஒரு எம்பி வந்து பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா ஆதரவு தெரிவிச்சிருக்காரு சுயேட்சை, 100 சீட் வச்சுக்கலாம் காங்கிரஸுக்கு. இப்ப பாத்தீங்கன்னா 100 சீட்டோட ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த எதிர்க்கட்சி தலைவரா ராகுல் காந்தி வரப்போறாரு. இப்ப என்னன்னா இப்ப ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவர் ஆவது என்பது இவர்களுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்ப ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவர் ஆகி சிறப்பா செயல்படுவார், அது எந்த மாற்று கருத்து கிடையாது. இப்ப என்னன்னா இந்த எதிர்கட்சி ஆகக்கூடிய ராகுல் காந்தி எழுதி வச்சுக்கோங்க, அடுத்த 6 மாதத்தில் பாரத பிரதமரா கண்டிப்பா ஆவார், எந்த மாற்று கருத்து. சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் காங்கிரஸோடும் தொடர்பில் தான் இருக்கிறார்கள். ராகுல் காந்தி ஓடுவார்கள். இதான் நடக்க போகுது. நீங்க பாருங்க, 6 மாசத்துக்கு மேல என்டிஏ கூட்டணி ஆட்சி இவர்கள் கள நிலவரம் டெல்லியில். இதான் உண்மையான கள நிலவரம். இன்று எதிர்கட்சி தலைவர், நாளை பிரதமர் ராகுல் காந்தி. அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. 6 மாதம் தான் இந்த ஆட்சி நீடிக்கும், இதுக்கு மேல நீடிக்க வாய்ப்பே இல்லை. வாஜ்பாய்க்கு நடந்த அதே நிலைமை நரேந்திர மோடிக்கும் நடக்கும். நரேந்திர மோடியால் இந்த ஆட்சியை நடத்த முடியாது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. பாஜக RSS வலிமையாக இல்லை மத்தியில். அவர்கள் மிகப்பெரிய ஒரு தொங்கு நாடாளுமன்றத்தால் அவர்கள் ரொம்ப வீக்கா இருக்கிறாங்க. ரொம்ப வந்து என்ன சொல்றதுன்னா வந்து அவர் உறுதியான ஒரு அரசை அவர்கள் அமைக்க முடியாது. ஆகையால் ராகுல் காந்தி இன்று எதிர்கட்சி தலைவர் ஆவது என்பது இந்தியாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா ஆகையால் வந்து நாடாளுமன்றத்தை அதிர விடுவார். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஜேபிசி கமிட்டி மீட்டிங் போட்டிருக்காரு. எதுக்கு? ஸ்டாக் மார்க்கெட் ஸ்கேம் இந்த எலெக்ஷன் டைம்ல பயன்படுத்தி எக்ஸிட் போல வெளியிட்டு 38 லட்சம் கோடி இவர்கள் கொள்ளையடித்திருக்கிறார்கள். இந்த அயோக்கியர்கள், இந்த திருடர்கள், இந்த RSS Sangh Parivar கும்பல், இந்த அமித்ஷாவும் மோடியும் நிர்மலா சீதாராமன் வழிகாட்டுதல் தான் நடந்திருக்குது. 38 லட்சம் கோடி ஸ்டாக் மார்க்கெட் ஊழல் நடந்திருக்குது. இதுதான் உலகத்திலே மிகப்பெரிய ஊழல் நான் சொல்லுவேன். அதுக்கு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி மீட்டிங் கேட்டிருக்காரு, ஜேபிசி என்கொயரி கேட்டிருக்காரு ராகுல் காந்தி. நாடாளுமன்றத்தில் இதை பெரிய பிரச்சனையாக்குவார். இந்த ஆட்சியை எதிர்கட்சியும் அமைதியா வந்து நடத்த விடாது. chandrababu naidu nitish kumar உம் நடத்த விட மாட்டார்கள். ஆகையால் மோடிக்கு மிகப்பெரிய நெருக்கடி. கண்டிப்பாக ராகுல் காந்தி வெகு விரைவில் பிரதமராக வருவார். இது எழுதி வச்சுக்கோங்க, நடக்குதாலே மட்டும் பாருங்க. இதுதான் டெல்லியின் கள நிலவரம்.
ஓகே ஓகே, கடல் நல்ல வார்த்தை அப்படி சொல்றீங்க. என்ன நடக்குதுன்ற மக்களுடைய குழப்பம் தான் செய்யறது. ஆனாலும் கூட நாலு வண்ணமும் பொழுது மணியாக பதில செய்திகள் மாறி மாறி வர தொடங்குகின்றன. நீங்களும் டெல்லியில இருந்து ஒரு ஒரு கிரவுண்ட் ரிப்போர்ட்டை சொல்றீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி தோழர்.